அருளாளர் ஃபிரடெரிக் ஓசானம். இவர் ஜீன் மற்றும் மேரி ஓசானம் ஆகிய பெற்றோருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தார். ஃபிரடெரிக் தமது பெற்றோருக்கு பிறந்த பதினான்காவது குழந்தைகளில் ஐந்தாவது குழந்தை ஆவார். பதினான்கு பேரில் இவருடன் சேர்த்து மூன்று பேர் மட்டுமே முதிர் வயது வரை வாழ்ந்தனர். மீதமுள்ள அனைவரும் சிறு வயதிலேயே மரித்து போயினர். ஆரம்பத்தில் யூத இனத்தை சேர்ந்த இவரது குடும்பம் பிரான்ஸ் நாட்டின் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள லியோன் நகரில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே குடியேறினர். மிலன் நகரில் பிறந்த இவர் லியோன் நகரில் வளர்ந்தார். தமது இளம் வயதில் தமது மதம் சம்பந்தமாக நிறைய சந்தேகங்களை கொண்டிருந்த ஃபிரடெரிக்கு புத்தகங்களும் ஜெபமும் பதிலளிக்கவில்லை. ஆனால் தமது லியான்ஸ் கல்லூரி ஆசிரியரான அருட்பணி நோய்ரோட் அவர்களுடன் கொண்டிருந்த நீண்ட கால கலந்துரையாடல்களில் அவற்றில் தெளிவு பெற்றார். ஃபிரடெரிக் இலக்கியம் கற்க விரும்பினார். ஆனால் ஒரு மருத்துவரான அவருடைய தந்தை அவர் ஒரு வழக்கறிஞராக மாற விரும்பினார். ஃபிரடெரிக் அவரது தந்தையின் விருப்பத்திற்கு இணங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பாரிஸ் நகரம் வந்த இவர் சொர்போன் பல்கலைக்கழகத்தில் இணைந்து சட்டம் பயின்றார். அங்கே சில பேராசிரியர்கள் தமது விரிவுரைகளின் போது கத்தோலிக்க திருச்சபையை கிண்டல் செய்வதுண்டு. ஆனால் அப்போதெல்லாம் அவர்களை எதிர்த்து கத்தோலிக்க திருச்சபைக்கு சாதகமாக ஃபிரடெரிக் பேசுவதுண்டு. ஃபிரடெரிக் ஏற்பாடு செய்த ஒரு கலந்துரையாடல் கிளப் இவரது வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. இந்த கிளப்பில் கத்தோலிக்கர்கள், நாத்திகர்கள் மற்றும் கடவுள் உண்டு என்பதிலும் இல்லை என்பதிலும் நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆகியோர் அன்றாட பிரச்சனைகளை பற்றி விவாதங்கள் புரிவதுண்டு. ஒரு முறை மக்களின் உயர் பண்புகளில் கிறிஸ்தவம் பற்றி ஃபிரடெரிக் பேசி முடித்ததும் ஒரு உறுப்பினர் எழுந்து, திரு ஓசானம், நாம் வெளிப்படையாக பேசுவோம், நமது விவாதம் மிகவும் முக்கியமானதாகவும் இருக்கட்டும் என்றார்.
உங்களுக்குள் இருக்கும் விசுவாசத்தை நிரூபிப்பதற்கு பேச்சு தவிர வேறு என்ன இருக்கிறது என்று கேட்டார். இந்த கேள்வியால் காயமுற்ற ஃபிரெடரிக் தமது வார்த்தைகளுக்கான நடவடிக்கைகளுக்கு ஒரு களம் வேண்டும் என விரைவிலேயே தீர்மானித்தார். இவர் தமது நண்பர் ஒருவருடன் பாரிஸ் நகரின் குடியிருப்புகளுக்கு அடிக்கடி சென்று தம்மால் இயன்ற அளவு உதவ ஆரம்பித்தார். விரைவில் தூய வின்சென்ட் பவுலின் ஆதரவின் கீழ் தனி நபர்களுக்கு உதவுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு குழு ஃபிரெடரிக்கை சுற்றி உருவாக்கப்பட்டது. கத்தோலிக்க விசுவாசத்தை விளக்கவும் அதன் படிப்பினைகளை எடுத்துரைக்கவும் மிக சிறந்த பேச்சாளர் அவசியம் என்பதை உணர்ந்த ஃபிரெடரிக் பாரிஸ் மறைமாவட்ட பேராயரை சந்தித்தார். அந்நாளில் பிரான்ஸ் நாட்டின் மிக சிறந்த பேச்சாளரான டொமினிக்கன் அருட்தந்தை ஜீன் பாப்டிஸ்ட் லகோர்டேயார் என்பவரையும் நோட்ரே டேம் பேராலயத்தில் தவக்கால தொடர் பிரசங்களை பிரசங்கிப்பதற்காக நியமிக்க பேராயரை தூண்டி நியமிக்க வைத்தார். இது அதிக அளவில் மக்களை கலந்து கொள்ள வைத்ததுடன் இதனை ஒரு வருடாந்திர நிகழ்வாக நடத்த அனுமதிக்கப்பட்டது. சொர்போன் பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பை முடித்த இவர் சட்டம் பயிற்றுவித்தார். இலக்கியத்தில் முனைவர் பட்டமும் வென்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அமலி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் சொர்போன் திரும்பி இலக்கியம் கற்பித்தார். மாணவர்கள் ஒவ்வொருவரின் திறமையையும் சிறந்த முறையில் வெளிப்படுத்துவதற்காக கடுமையாக உழைத்த ஃபிரெடரிக் மதிப்புமிக்க விரிவுரையாளரானார். இதற்கிடையே தூய வின்சென்ட் பவுலின் சமூகம் ஐரோப்பா முழுவதும் பரவியது. ஃபிரெடரிக் மட்டுமே சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மாநாடுகளை நடத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஃபிரெடரிக்கும் அவரது மனைவியும் அவரது மகள் மேரியும் இத்தாலி சென்றனர். அங்கே அவர் தமது உடல் நலனுக்காக மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டார். அடுத்த வருடம் நாடு திரும்பினார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் புரட்சியால் முழு பாரிஸ் நகரும் தூய வின்சென்ட் பவுலின் சமூகத்தின் உதவிகளை எதிர்பார்த்தது. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் மக்கள் வேலையற்றவர்களாய் போனார்கள். பிரான்ஸ் அரசு ஏழைகளுக்கு சேவை செய்ய உதவுமாறு ஃபிரெடரிக்கையும் அவரது உதவியாளர்களையும் அழைத்தது. ஐரோப்பா முழுவதும் இருந்த தூய வின்சென்ட் பவுலின் சமூக உறுப்பினர்கள் அழைக்கப்பட்டனர். பின்னர் ஃபிரெடரிக் ஒரு செய்தி பத்திரிகையை தொடங்கினார். ஏழை மக்களின் பாதுகாப்புக்காக அவர் எழுத ஆரம்பித்தார். அவரது எழுத்துக்கள் சக கத்தோலிக்கர்களுக்கு மகிழ்ச்சி தரவில்லை. ஏழைகளின் பசியும் வியர்வையுமே மனித குலத்தை மீட்கும் தியாகமாகும் என்று ஃபிரெடரிக் கூறினார்.
ஃபிரடெரிக் தமது மோசமான உடல்நிலை காரணமாக தமது மனைவி மற்றும் மகளுடன் மீண்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இத்தாலி சென்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இவர் மரித்தார். ஜெபம். கருணையின் ஊற்றே எம் இறைவா, நாங்களும் இந்த அருளாளரை போன்று இறை வார்த்தையை ஆழ்ந்து தியானித்து அதனை வாழ்வாக்கி அதன் மூலம் நற்செயல்கள் செய்ய உம்வரம் வேண்டி உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன்.